வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். மொத்தம் 29 கேள்வி. உவமையால் அறியப்படும் பொருள். மொத்தம் 11 தேர்வுகள் நடந்திருக்கு 2024இல் TNPSC. ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். முதல் கேள்வி, பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடரை தேறுக. ஆப்ஷன் ஏ மடை திறந்த வெள்ளம் போல், இல்லை தப்பு. பசுமரத்து ஆணி போல், இதுவும் கிடையாது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல், இது கரெக்டு. அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆப்ஷன் டி விழலுக்கு இறைத்த நீர் போல, இது வந்து பயனற்ற செயல், அப்போ இது கிடையாது. அப்போ சி கரெக்டான ஆன்சர். ரெண்டாவது கேள்வி, காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருள். ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நிகழ்வு, ஆப்ஷன் பி தற்செயல் நிகழ்வு, ஆப்ஷன் சி பயனற்ற நிகழ்வு, இது நிச்சயமாக வராது, ஆப்ஷன் சி கிடையாது. ஆப்ஷன் டி எதிர்பார்த்த நிகழ்வு, இதுவும் கிடையாது. காக்கை வந்து பணம் பழம் விழும்னு நினச்சிட்டு உட்காராது, எதிர்பார்த்த நிகழ்வு கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏலையோ பிலையோ தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்டு இருக்கு. காக்கை உட்கார பணம்பழம் விழுவது வந்து தற்செயலாக நடக்கும் ஒரு நிகழ்வு, அப்போ ஆப்ஷன் பி தான் பொருத்தமாக இருக்கும். அடுத்து மூணாவது கேள்வி, கொடிகட்டி பறத்தல் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஆராய்ந்து பாராமல் செயல்படுதல் கிடையாது. எல்லோராலும் இகழப்படல், இதுவும் கிடையாது. புகழ்பெற்று விளங்குதல், இது கரெக்டாக இருக்கும். உயரமாக இருத்தல், ஒருத்தர் 6 அடி உயரமாக இருந்தாருன்னா கொடிகட்டி பறத்தலா, அப்படி கிடையாது. அப்போ ஆப்ஷன் டியும் தப்பு தான். ஆப்ஷன் சி பொருத்தமான ஆன்சர். அடுத்த கேள்வி, பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும் ஓமையின் பொருளை எழுதுக. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம், கரெக்டுங்களா? ஒற்றுமையின்மை கண்டிப்பாக கிடையாது. வெளிப்படைத்தன்மை, தடையின்றி மிகுதியாக, எளிதில் மனதில் பதிதல். எது வரும்? ஆப்ஷன் பி வெளிப்படைத்தன்மை வரும். அடுத்த கொஸ்டின், உவமையின் பொருளறிந்து சரியான தொடரை எழுதுக. உடலும் உயிரும் போல, எளிதில் மனதில் பதிதல் கண்டிப்பாக கிடையாது. இணை பிரியாமை, இது சொல்லலாம், இது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா உடலை விட்டு உயிர் பிரிஞ்சா உயிர் வந்து ஆன்மாவாக போயிடும், உடல் வந்து பணம்னு சொல்லுவாங்க. அப்போ இணை பிரியாமல் இருந்தால் தான் அது மனிதன், பிரிஞ்சாச்சு பிரியக்கூடாது. அப்போ இணை பிரியாமை கரெக்டுங்களா? பயனற்ற நிகழ்வு கிடையாது, எதிர்பாராத நிகழ்வு கிடையாது. அப்போ ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் என்ற ஓமைக்கு ஏற்ற பொருள் தருக. வேற்றுமையில் ஒற்றுமை, வெளிப்படைத்தன்மை, ஒற்றுமையின்மை, எதிர்பாராத நிகழ்வு. ஒரு மூடை நிறைய நெல்லிக்காய் எடுத்து கீழே கொட்டினா என்னாகும்? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை பார்த்து ஓடும். அப்போது ஒற்றுமை இல்லாமல் ஓடுற மாதிரி இருக்கும். அப்போ இது ஒற்றுமையின்மை தான் பொருத்தமான பதிலாக இருக்கணும். அடுத்த கேள்வி, மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. தற்செயல் நிகழ்வு, தடையின்றி மிகுதியாக, எதிர்பாராத நிகழ்வு, பயனற்ற செயல். மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக, அந்த மடையை திறந்ததுக்கப்புறம் நம்மளால் அதில் வரக்கூடிய தண்ணீரை வந்து நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது, அதான் தடையின்றி மிகுதியாக.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. பகைமை, பயனின்றி இருத்தல், ஒற்றுமை, சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். நீங்களே ஆன்சர் அடிச்சிடலாம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எடுப்பார் கைப்பிள்ளைன்னா அவங்க யார் என்ன சொன்னாலும் அதை உண்மைன்னு அப்படியே நம்பிடுவாங்க. சரிங்களா? அப்போ சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர், அதாவது அவங்க வந்து சுயமாக சிந்திக்க மாட்டாங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே நம்பிடுவாங்க. அடுத்த கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, எதிர்பாராத நல்வாய்ப்பு, எதிர்பாராத விருந்து, பயனற்ற செயல், செல்வச் செழிப்பு. எது கரெக்டு? ஆப்ஷன் ஏ, எதிர்பாராத நல்வாய்ப்பு, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், விழலுக்கு இறைத்த நீர் போல பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. ஒற்றுமையின்மை, தற்செயல் நிகழ்வு, எதிர்பாராத நிகழ்வு, பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் வந்து பிரயோஜனம் கிடையாது, பயன் கிடையாது. அப்போ இது வந்து பயனற்ற செயல். ஆப்ஷன் டி வந்து சரியான பதில். அடுத்த கொஸ்டின், கல்லில் நார் உரித்தல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. இயலாத செயல், எண்ணி செயல்படாமை, துன்பச் செயல், நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரிக்கவே முடியாது, அப்போ அது செய்ய முடியாத செயல், அப்போ அது இயலாத செயல். Option A correct. அடுத்த கொஸ்டின், பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருளை கூறு. பயனற்ற செயல், மனதில் பதிதல், தற்செயல் நிகழ்வு, வெளிப்படையானவை. பசுமரத்து ஆணி போலன்னா நல்லா ஸ்ட்ராங்காக மனசில் பதிஞ்சிரும், அப்போ மனதில் பதிதல். Option B correct. அடுத்து ஆகாய தாமரை பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. பயனின்றி இருத்தல், நீண்ட காலத்திற்குரியது, இருப்பது போல் தோன்றுதல், இல்லாத ஒன்று. ஆகாய தாமரைன்னு ஒன்று கிடையவே கிடையாது, அப்போ அது இல்லாத ஒன்று. ஆப்ஷன் டி தான் பொருத்தமான பதிலாக இருக்கணும். அடுத்த கொஸ்டின், அவளை நினைத்து உரலை இடித்தல் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ பயனின்றி இருத்தல், ஆப்ஷன் பி எண்ணமும் செயலும் ஒத்து வராமை, இல்லாத ஒன்று, பட்டறிவில்லா படிப்பறிவு. சரியான பதில் வந்து எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. மனசுக்குள்ளே ஒன்று ஓடிட்டு இருக்கும், ஆனால் இவங்க வேற ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதான் அவளை நினைத்து உரலை இடித்தல். அடுத்த கொஸ்டின், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். ஏற்கனவே பார்த்துட்டோம். என்ன வரும் இது? இது வந்து ஒற்றுமையின்மை. ஒவ்வொரு நெல்லிக்காயும் ஒவ்வொரு டைரக்ஷனில் ஓடும், அப்போ ஒற்றுமை இல்லாமல் சிதறி ஓடுற மாதிரி ஒற்றுமையின்மை. Option D correct. அடுத்த கேள்வி, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல். இதுவும் ரிப்பீட்டடாக பார்க்குறோம். என்னன்னு பார்த்தோம். இது வந்து பயனற்ற செயல் கிடையாது, எதிர்பாராத நிகழ்வு ஒருவேளை சொல்லலாம், அதிக துயரம் கண்டிப்பாக கிடையாது, இரட்டிப்பு மகிழ்ச்சி. சரிங்களா? எது இரட்டிப்பு மகிழ்ச்சி? அதில் வேறு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க, இதில் வேறு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஆன்சரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் கண்டிப்பாக கிடையாது. மடை திறந்த வெள்ளம் போல் இது சொல்லலாம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் நிச்சயமாக கிடையாது. விழலுக்கு இறைத்த நீர் போல். அப்போ எது? Option B correct. மடை திறந்த வெள்ளம் போல் திருவிழாவை காண பல ஊர்களிலிருந்து மக்கள் திரண்டு வந்தனர். அப்போ நிறைய பேர் வந்தாங்கன்னு அர்த்தம். அடுத்த கொஸ்டின், கம்பி நீட்டுதல் எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. இயலாத செயல், எண்ணி செயல்படாமை, விரைந்து வெளியேறுதல், புகழ்பெற்று விளங்குதல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விரைந்து வெளியேறுதல். கம்பி நீட்டிட்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? இருக்கிற மாதிரி இருக்கும், ஆளை சத்தம் போடாமல் எஸ்கேப் ஆயிடுவாப்புல. அப்போ விரைந்து வெளியேறுதல், ஆப்ஷன் சி பொருத்தமான பதில். எடுப்பார் கைப்பிள்ளை, இதுவும் நம்ம திருப்பி பார்க்குறோம். யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ எதையும் கேட்காதவர், தப்பு. ஆப்ஷன் பி எடுத்து வளர்ப்பவரின் பிள்ளை, தப்பு. ஆப்ஷன் டி எடுத்து வளர்ப்பவரின் சொல்லை கேட்பவர். அப்போ மற்றவங்க பட்சம் கேட்க மாட்டாரா? அப்படிலாம் கிடையாது. அவர் யார் என்ன சொன்னாலும் உண்மைன்னு அப்படியே நம்பிடுவார். அதான் எடுப்பார் கைப்பிள்ளை. யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். Option C correct. அடுத்த கொஸ்டின், காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். இத்தொடர் உணர்த்துவது கவிதை எழுதுவது எளிது, கவிதை எழுதுவது அரிது, கவிதை எழுத காரிகை தேவையில்லை, பேரிகை கொட்டினால் பிழைக்கலாம். காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் அப்படின்னா கவிதை எழுதுவது அரிது, முடியவே முடியாது. காரிகை கற்று கவி பாடுவதிலும் ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், உவமை தொடரை உணர்த்தும் பொருளை பொருத்துக. இடது பக்கம் என்னெல்லாம் இருக்கு? குன்றிலிட்ட விளக்கு போல், வேலியே பயிரை மேய்வது போல, உடலும் உயிரை போல, கிணற்று தவளை போல. ஆப்ஷன் டி நமக்கு நல்லா தெரியும். கிணற்று தவளை போல அர்த்தம் அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும், இந்த உலகத்தில் வேறு எதுவுமே தெரியாது. அப்போ டிக்கு வந்து 2 வரணும், அறியாமை வரணும். சரிங்களா? அடுத்து உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போலனா மனம் ஒன்றிய துணை. மற்றதெல்லாம் பாருங்க, பரவிய புகழ், கடமை தவறுதல், அது வரக்கூடாது. அப்போ என்ன வரணும்? உடலும் உயிரும் போலனா 4 வரணும், சிக்கு 4 வரணும். அப்போ ஆப்ஷன் பி கரெக்டு. 3 1 4 2. குன்றிலிட்ட விளக்கு போல. இப்போ திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க, எத்தனை ஊருக்கு அது தெரியுது. அப்போ அது பரவுதில்லை, அந்த ஜோதி பரவுதா? அப்போ பரவிய புகழ். அடுத்து வேலியே பயிரை மேய்வது போல, இது கடமை தவறுதல். உடலும் உயிரும் போல, மனமொன்றிய துணை, கிணற்று தவளை போல, கிணற்று அறியாமை. அப்போ ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. அடுத்த கொஸ்டின், உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களுள் பொருந்தாததை தேர்க. எது தப்புன்னு கேட்குறாங்க. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனுள்ள செயல், கண்டிப்பாக கிடையாது. விழலுக்கு இறைத்த நீர் வந்து பயனற்ற செயல். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா இவங்க எது தவறுன்னு கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல், இது கரெக்டு தான். உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு, கிணற்று தவளை போல எதையும் அறியாமல் இருத்தல் உலகம் அறியாமை. அப்போ அதுவும் கரெக்டு தான். எலியும் பூனையும் போல பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. எலியும் பூனையும் எப்பவுமே என்ன பண்ணும்? ஒன்றை கண்டா ஒன்று ஓடும், ஒற்றுமையாக இருக்காது. கரெக்டுங்களா? இணக்கமாக இருக்காது, வலிமையாக இருக்காது, பகைமை கொண்டு இருக்கும். Option C correct. எலிக்கும் பூனைக்கும் ஆகவே ஆகாது, ஒன்றுக்கு ஒன்று பகை. அப்போ ஆப்ஷன் சி தான் பொருத்தமாக இருக்கும். அடுத்து குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்னும் திருக்குறள் கூறும் உவமை பொருள் என்ன? குன்றில் ஏறி யானை பார்ப்பது, தன் கையில் பொருளை வைத்திருத்தல், குன்றில் ஏறி யானை போரை காண்பது, தன் கையில் உள்ள பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. சரியான ஆன்சர் என்ன? குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்றுண்டாவது துணைன்னு சொல்லி ஒரு குறள் உண்டு. கரெக்டுங்களா? அப்போ தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது, ஆப்ஷன் டி தான் பொருத்தமான பதில். அடுத்து, நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. திருக்குறள் உவமை கூறும் பொருளை காண்க. ஊரின் நடுவில் மரம் பழுத்து காணப்படுவது, நச்சு மரம் பழுத்தற்று. ஊரின் நடுவில் செல்வம் நிறைந்து காணப்படுவது தப்பு. ஊரின் நடுவில் நச்சு மரங்கள் நிறைந்து காணப்படுவது இதுவும் தப்பு. ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது, அதாவது நச்சுங்கிறது இவங்க விஷத்தை சொல்கிறாங்க. ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் ஒரே ஒரு மரம் இருக்குது, நல்ல பெரிய மரம். ஆனால் அந்த மரத்தில் உள்ள எல்லா பழங்களும் விஷம் அப்படின்னா அதால் யாருக்காவது ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஒருத்தருக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதான் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. அப்போ ஆப்ஷன் டி தான் பொருத்தமாக இருக்கணும். ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுகிறது, ஆனால் அதால் யாருக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அதை சாப்பிட்டா செத்து போயிடுவாங்க. அது நச்சுனா என்ன? விஷம்னு அர்த்தம். கரெக்டுங்களா? அடுத்த கொஸ்டின், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொருளை கண்டறிக. எடுத்துக்கொள்ளுதல், வருத்தி கொள்ளுதல், பொறுத்து கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? நிலத்தை வந்து நம்ம எவ்வளவுதான் தோண்டினாலும் அது கோபமாக போகுது, அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கும், அதாவது பொறுமையாக இருக்கும். அப்போ இதுக்கு என்ன பதில் வரணும்? பொறுத்து கொள்ளுதல், ஆப்ஷன் சி வரணும். கரெக்டுங்களா? அடுத்த கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. மூணாவது தடவை பார்க்குறோம்னு நினைக்கிறேன். பரந்த புகழ், ஒற்றுமையின்மை, எதிர்பாராத நிகழ்வு, மனம் ஒன்றிய துணை. மனம் ஒன்றிய துணை தான் சரியான பதில், உடலும் உயிரும் போல. அடுத்த கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஒற்றுமையின்மை, கண்டிப்பாக இது வராது. இது வந்து வெளிப்படைத்தன்மை தான் வரும். உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக, இதை சொல்லலாம், கரெக்டாக இருக்கும். விழலுக்கு இறைத்த நீர் போல் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை, அது வந்து பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல, இது பயனற்ற செயல் கிடையாது, வந்து ஒற்றுமையின்மை. அப்போ எது கரெக்டான ஆன்சர்? மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாகன்னு வரணும். ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. அடுத்து, பின்வரும் மரபு தொடரை இணையான பொருளோடு பொருத்துக. கண்ணை மூடிக்கொண்டு தேடிச் செல்லாமல், பார்த்து கொள்ளாதிருத்தல், வழி அனுப்புதல், ஆராய்ந்து பாராமல். சரியான பதில் ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிட்டு இருக்கான்னு என்ன அர்த்தம்? எதையுமே யோசிக்காமல் அவன் பாட்டுக்கு அந்த செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கான்னு அர்த்தம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.